அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் விருச்சிக ராசியில் பிறந்த ஆண்கள் அவங்களுடைய காதலை தன்னுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட வெளிப்படுத்துகிற விதம், அவங்களுக்கு என்ன அவங்க செய்யறாங்க, அவங்களுடைய வாழ்க்கை துணையை எப்படி நடத்துகிறாங்க, வாழ்க்கை துணைக்கிட்ட இவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன்முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. விருச்சிக ராசி ஆண்களை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கை, ஒரு அன்பு கொடுக்கறது, இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இவங்க எப்படி வெளிப்படுத்துகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆழமான அன்பு, ஆழமான காதலை தான் விரும்பக்கூடியவங்களாம் இருப்பாங்க. சும்மா வந்து பேசிட்டு அப்படியே பட்டும் படாமல் பேசிட்டு அப்படியே பழகிட்டு அப்படியே விட்டுறலாம் அப்படி இருக்க மாட்டாங்க. ஒரு ஆழமான காதல், அந்த அன்பு தேவைப்படுறதே குறிப்பாக நம்ம ஆண்களை பற்றி தான் சொல்கிறோம். ஜென்ரலாக வந்து இது பெண்களுக்கும் கொஞ்சம் மேட்ச் ஆகும், இருந்தாலும் அதை நம்ம தனி பதிவில் பார்க்கலாம். இப்போது விருச்சிகத்தை சேர்ந்த ஆண்களுக்கு அன்பு போதுமானதாக இருக்காது. அது எப்படி இருக்கணும் அப்படின்னா முழுமையாக அவங்களுக்கு கிடைக்கணும். 100% அவங்கள மட்டுமே நினச்சிக்கிட்டு அவங்கள மட்டுமே சிந்திச்சுக்கிட்டு அப்படி இருந்தால் மட்டும்தான் விருச்சிக ராசி ஆண்களுக்கு பிடிக்கும். இந்த அன்பு காதல்லாம் எப்படி இருக்கும்னா ரொம்ப ஆழமான ஒரு வெறித்தனமான, அதை விடவே முடியாது, அந்த பிரிவை தாங்கவே முடியாது, மீண்டும் மீண்டும் அந்த ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கும், திரும்ப திரும்ப அதை தேடி தேடி வரக்கூடியது. அதுதான் அந்த விருச்சகம் தேலு. அதுலேயும் முக்கியமாக 3 நட்சத்திரம் இருக்குது, விசாகம், அனுஷம், கேட்டை. இப்போ இந்த கேட்டையெல்லாம் வந்து நிறைய பேர் மனசை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்க முடியாமல் போராடுவாங்க. வெளியிலையும் சொல்ல முடியாது, எவ்வளோ விரும்புகிறாங்கன்னு சொல்ல தெரியாது, அதை அவங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கவும் தெரியாது. ஒரு அனுஷம் கொஞ்சம் பரவாயில்ல, ஆனால் எதிர்பார்ப்பு இருக்கும். அப்போது விருச்சகத்தில் பிறக்கிற ஆண்களை பொறுத்த வரைக்கும் தான் நேசிக்கிற ஒருத்தவங்களுடைய அன்பை வெளிப்படுத்தக்கூடிய விதம் வந்து பொறுமையாக அவங்கள புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் நேரம் எடுத்துக்கிட்டு அவங்கள முழுவதுமாக அவங்கள பற்றி எல்லாமே புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா எப்படி அவங்க எந்த சந்தர்ப்பம் அவங்களுக்கு கிடைக்குது, அவங்கக்கிட்ட அவங்க கூட வாழ்க்கை துணை கூட அதிகமாக பயணம் செய்கிறதுக்கு, அதிகமாக பேசுகிறதுக்கு இவங்க ரொம்பவே ரொம்பவே விருப்பப்படுவாங்க. அவங்கக்கிட்ட வந்து ஃபுல்லாக ஓகே நீ இல்லாமல் நான் இல்லை அப்படின்ற அளவுக்கு கனெக்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் அவங்களுடைய மற்ற விஷயங்கள் எல்லாமே பொருந்ததுக்கப்புறம் ஓகே இந்த இவங்க நம்மளுக்கு செட் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலையாக வச்சுருக்கணும். அவங்க வந்து நமக்கு தீர்க்கமாக நமக்கு தான் அப்படின்னு இருக்கணும். அதில் எந்த பிரச்சனையும் வரவே கூடாது, வேறு யாருமே அந்த உறவுக்குள்ளே இடையில வரவே கூடாது அப்படிங்கிற எண்ணம் விருச்சிக ராசிக்கு இருக்கும். சரி, இவங்களுடைய காதல் தான் இப்படி இருக்குது, திருமணத்துக்கு பிறகு எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது திருமணத்துக்கு பிறகுமே அந்த அன்பு வந்து கண்டினியூ ஆகுமா அப்படின்னு பார்த்தோம்னா விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே வந்து அவங்க சைடில் மிஸ்டேக் இல்லாத அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு அவங்க அவங்க உள் மனசில் எதுவுமே வச்சுக்காம எந்த அளவுக்கு வெளிப்படையாக பேச முடியுமோ அந்த அளவுக்கு வெளிப்படையாக பேசுவாங்க, ஷேர் பண்ணுவாங்க. சில சமயத்தில் அதிகமாக கோவப்படுவாங்க. சில டைம் வந்து அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது, கோவத்தில் நிறைய வார்த்தைகள் வரும்.
இப்போது விருச்சிக ராசியை திருமணம் பண்ணுற ஆண்களை திருமணம் பண்ணுற ஒரு பெண்களுக்கு இப்போ என்ன சொல்கிறோம் அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கை துணை விருச்சிகத்தை சேர்ந்துருக்காரு அப்படின்னா அவங்களுடைய அன்போட இன்னொரு வெளிப்பாடு தான் கோபம். இதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. கோபத்தில் கத்துவாங்க, சில பேர் பயங்கரமாக கத்துவாங்க, சில பேர் வந்து அடிக்கவும் செய்கிறாங்க. ரொம்ப ரேர், தாங்க முடியாத மனவேதனையில் இருக்கிறவங்க. ஸோ ஒரு சிலருக்கு வந்து அழுவாங்க, அவங்களுடைய பெயின் தாங்க முடியாமல் கண்ணீர் விட்டு அழுவுறது. சில பேர் வந்து கெஞ்சுவாங்க. விருச்சகத்தை வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க. அப்போது விருச்சகத்தை சேர்ந்தவங்க ரொம்ப எமோஷ்னலாக டீப்பாக அந்த லவ் வந்து அவங்க டெவலப் பண்ணிக்கிட்டே போவாங்க. பிரிவை தாங்கவே முடியாதவங்க. மற்றவங்களாம் வந்து தாங்க முடியுது அப்படின்னா இவங்களால பிரிவை வந்து தாங்கவே முடியாது. ஸோ விருச்சிக ராசி ஆண்களை பொறுத்த வரைக்கும் வெளிப்படுத்தவும் முடியாது, அவங்களுடைய ஏக்கம் இருக்கும். அவங்களுடைய அன்லக் என்னென்னா முழுவதுமாக ஒரு அன்பு கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா அவங்க வெளிப்படுத்துகிற விதம் குணாதிசயம்னு சொல்கிறோம் இல்லையா, அது எல்லாருக்கும் வந்து பிடிச்ச மாதிரி இருக்காது. நீ ஏன் இப்படி இருக்க, நீ ஏன் இப்படி பண்ணுற அப்படின்ற மாதிரி தான் சுற்றி இருக்கவங்க நினைப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது விருச்சிக ராசி ஆண்களை யாராலும் அவ்வளோ சீக்கிரம் புரிஞ்சிக்க முடியாது. அதனால் என்ன ஆகுது அப்படின்னா இவங்க வந்து முரட்டு சுபாவம், இவர் இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வரமாட்டார், இவருக்கு புரியலை அப்படின்ற மாதிரி இவங்களே வந்து முடிவெடுத்துப்பாங்க. நம்ம எவ்வளோதான் செஞ்சாலும் இவருக்கு வந்து புரியாது அப்படின்ற மாதிரி இவங்களுடைய துணை எடுத்துக்கிறாங்க. அப்போது விருச்சிகத்தை சேர்ந்தவங்களுக்கு ஆண்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு ஒருத்தர் ரொம்ப பிடிக்குது, நீங்கள் திருமணம் பண்ணிட்டீங்க, வாழ்க்கை துணையை தேர்வு செய்கிறீங்க அப்படின்னா ரொம்ப எமோஷ்னலாக திணிக்கிற குணம் உங்களுக்குள்ள அடிப்படையாகவே இருக்குது. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க, உங்களுக்கு என்ன தேவை இருக்குது. சில சமயத்தில் ஓவராக கருணை காட்டுறது, சில டைமில் வந்து கருணையே இல்லாமல் ஒரு முடிவு, இதை மாதிரிலாம் நீங்கள் இருக்கிறீங்க. நிறைய விருச்சிக வீட்டில் இருக்க கோள்களே அதை மாதிரி இருக்கிறதால உங்களுக்கு குணங்கள் இதை மாதிரி இருக்குது. சந்திரன் மட்டும் சொல்லலை, சந்திரனுக்கு முக்கியத்துவம். சில சமயத்தில் ஈகோவில் வந்து சொல்லாமல் அதுக்கப்புறமா தனியாக நினச்சி ஃபீல் பண்ணுறது, கஷ்டப்படுறது, ஒரு ஏக்கம் வேணும் அப்படிங்கிற எண்ணம். ஆனால் வழியே போய் நான் நிற்க மாட்டேன், உறுதியாக இருந்து பார்க்குறேன், எவ்வளோ காலம் போராட போகிறீங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த விருச்சகத்தில் உள்ள ஆண்களுக்கு பலவிதமான குணங்கள் இருக்கும், பெண்களுக்கும் அப்படி தான் இருக்கும். உன்னை விடவும் முடியாது, பிடிக்கவும் முடியாது, அடையவும் முடியாது, அடைஞ்சாலும் திருப்தி இருக்காது, போதுமானதாக இருக்காது. ஆனால் வந்து எனக்கு சொல்ல தெரியல. அந்த மாதிரியான ஒரு போராட்டத்தோடு தான் உங்களுடைய வாழ்க்கையை, வாழ்க்கை துணையை, நீங்கள் நேசிக்கிற உறவுகளோட அந்த பயணம் போய்கிட்டு இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எது சிறந்தது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா மற்றவங்களுடைய எண்ண அதிர்வுகள்லேருந்து நீங்கள் யோசிக்கணும். நிறைய விஷயங்கள் இதை மாதிரி நீங்கள் பண்ணும் பொழுது உங்கள் வாழ்க்கை துணை கூட செட் ஆகிற மாதிரி இருக்கும். அவங்க இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்கள். ஒரு விஷயத்த சொல்லணும்னு தோணுது, அதுக்கு ஏதோ ஒன்று தடுக்குதுல்ல ஆழ் மனசில், அந்த விஷயத்தை அது ஈகோன்னு சொல்கிறதா, இல்லை நம்ம போய் அதை எப்படி சொல்கிறதுன்னு தோன்றதா, ஏதோ ஒன்று தடுக்குது. அதை இனிமேல் நீங்கள் உடச்சிட்டிங்க அப்படின்னா ஈஸி. அதே மாதிரி அதிக கோபம், அழுகை, இல்லைன்னா அந்த இம்பேலன்ஸு இதெல்லாம் வரும் பொழுது பொதுவாக வெளி காட்டாமல் இருக்கிறது நல்லது. அதை அவாய்ட் பண்ணிட்டீங்கனாலே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், வாழ்க்கை துணைக்கும் ரொம்பவே நல்லது. உங்களுடைய குடும்ப வாழ்க்கையும் அப்படி தான் இருக்கும்.
ஒருத்தரோடு ஒருத்தர் வந்து கலந்து வாழக்கூடிய வாழ்க்கையாக தான் இது இருக்குது. ஸோ விருச்சிகம் வந்து பெரும்பாலும் குடும்பத்தை நேசிக்கக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. அவங்க வந்து கண்ட்ரோல் இல்லாமல் சில விஷயத்தை வந்து பண்ணுறாங்க, அந்த கோவத்தில் ஏதாச்சும் ஒன்று பண்ணுறாங்க அப்படின்னா அதை அவங்களுடைய வாழ்க்கை துணை புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா வாழ்க்கையில் ஒரு நல்ல சிறப்பான ஒரு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். அப்போது விருச்சிக ராசி ஆண்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாழ்க்கையில் தேவையில்லாமல் கோவப்படுறதால தான் சில பிரச்சனைகள் வருது. ஒவ்வொரு விஷயமும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்காக நீங்கள் விட்டு கொடுத்து அவங்களுடைய இடத்துல இருந்து நீங்கள் எடுத்தெறிஞ்சு பேசும்பொழுது உங்களை யாராவது எடுத்தெறிஞ்சு பேசினா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதை மாதிரி பேச மாட்டீங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்ப வாழ்க்கையும் திருமண வாழ்க்கையும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி தான் முழுக்க முழுக்க வாழ்க்கையில் கட்டுப்பாடு அப்படிங்கிறது ரொம்பவே அவசியம். எப்பயுமே வந்து மற்றவங்க என்ன யோசிப்பாங்க, மற்றவங்க என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறத நீங்கள் காதில் வாங்கிக்கவே வாங்கிக்காதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ, உங்களுக்கு என்ன செய்யணும்னு தோணுதோ அதை மட்டும் செய்யுங்க. அப்படி இருக்கும் பொழுது மட்டும்தான் உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாமல் போகும். மூன்றாவது நபரை சேர்த்திங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். இப்படி தான் விருச்சிக ராசி ஆண்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் வாழ்க்கை துணைக்கிட்டேயும் சரி, லைஃப் பார்ட்னர்கிட்டையும் சரி, காதல் வாழ்க்கையிலையுமே சரி, திருமணத்துக்கு முன்புமே தேவையில்லாத பிரச்சனைகளால் பிரிவு வர்றதுக்கு காரணமும் இதுதான். ஸோ முடிஞ்ச வரைக்கும் கோவத்தை அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.